Hey guys, I'm going to do a prank video today. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களோட அக்காவை வந்து இன்றைக்கி நான் ஒரு prank ஒன்று பண்ண போகிறேன். பண்ணி அதாவது அவளோட கோபமாக அல்லது சந்தோஷமாக துக்கமாக அது எப்படி எனக்கு தெரியலை. இப்போ வந்து என்ன மாதிரி ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தைப்பொங்கல் வந்து ஸ்ரீலங்காவில் தான் கொண்டாடுறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோவில் சொன்னது, ஸ்ரீலங்காவுக்கு போய் தான் தைப்பொங்கல் வந்து மாமா மாமியோட கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொன்னவள் இதுவரைக்கும் ஸ்ரீலங்கா போகிறத பற்றி எந்த விதமான ஒரு கதையும் இன்னும் சொல்லலை என்னட்டையும். அப்போ நான் வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால், நான் இன்றைக்கி சடனாக டிக்கெட்டை புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வெளிக்கிட்ட போகிறேன் ஏர்போர்ட்டுக்கு. என்னை கொண்டு விட்டுட்டு வர சொல்ல போகிறேன். அதோடு வந்து இப்போ நிற்கிறதுக்கு வந்து ஒரு ஆள் வேணும். அவங்க அம்மாவுக்கும் கால் பண்ணி ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸுக்கு, ஒன் ஆர் டூ வீக்ஸ் இல்லை, ஒன் டூ வீக்ஸ் அந்த டூ வீக்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து இவளோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பார்க்க போகிறேன்னு என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அதை வந்து இவக்கு வந்து இப்போதைக்கு சொல்ல மாட்டேன். நான் கடை கடன்னு வெளிக்கிட்டு, நான் இப்போ இந்த எல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டு வெளிக்கிட்டேன். வெளிக்கிட்டுட்டு அவள்கிட்ட சொல்ல போகிறேன், என்ன கொஞ்சம் ஏர்போர்ட்டில் கொண்டு விடு அப்படின்னு சொல்லி. இப்போ காலில் இருக்கிற ஒர்க் போய் கொண்டிருக்கு, காலில் இருக்காவு. அதால் நான் இப்போ பேசுகிறது ஒன்றுமே தெரியாது. நான் இப்போ என்னென்ன மூமெண்ட் எல்லாம் வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். ஆனால் இது வந்து நான் உண்மையாக வந்து என்ன நானாக யோசித்து பண்ணுற வீடியோ தான் இது. இந்த prank வந்து என்ன நடக்குது, இது prank ப்ராங்காக இருக்குதா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். ஆனால் என்னால் ஏண்ட முயற்சி வந்து நான் பண்ணுறேன் இன்றைக்கி. ஃபஸ்ட் டைம் வந்து நானாக வந்து இந்த ப்ராங்கை வந்து பண்ண போகிறேன். So let's go. இந்த ஒர்க் பண்ணி கொண்டிருக்காவு, காலில் இருக்காவுன்னு நினைக்கிறேன்.
See here, no, in our share folder, I just search uh, steel.
காலில் இருக்கு. இப்போ என்னன்னு சொன்னால், நான் இப்போ ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். நான் இல்லை ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன்.
ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
நான் நீ யோசிச்சிருப்பா டப்புன்னு குளிச்சு வலிக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் போடுறேன்னு இப்படி இல்லாமன்னு சொல்லி.
நான் யோசிக்கவே இல்லை. யூஸ்வலாக வந்து எங்கேயாவது போவீங்க யார் கூடயாவது அப்படின்னு நினச்சேன்.
ஓகே, இப்போ என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், தைப்பொங்கலுக்கு ஸ்ரீலங்காவுக்கு போகிறேன்னு சொல்லி பிளான் பண்ண நீ போகலை.
ஆ.
அதை பற்றி ஒரு க கதையே இல்லாமல் இருந்த நீ.
ம் டீ வச்சுட்டு இருக்கேன் மக்களே.
அப்போ இப்போ நான் இப்போ இப்போ நான் இப்போ என்னென்னு சொன்னால், நான் டிக்கெட்டை போட்டேன். நான் இப்போ வெளிக்கிட போகிறேன். என்னை கொஞ்சம் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு நீ உன் வேலையை பாரு. நான் போகிறேன்னு ஒரு டூ வீக்ஸ் அப்படி தான் திரும்பி வந்துடுவேன். சரியா? நீ இப்போ என்ன ஏர்போர்ட்டில் விட்டுட்டு அது அப்படித்தான் சொல்லாமல் தான் போடும்.
ஏன் இப்படி என்கிட்ட சொல்லாம கொள்ளாம டிக்கெட் போடுற பழக்கம்?
ஏன்னடா நீங்கள் சொன்னீங்க வந்து தைப்பொங்கலுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடுறேன்னு சொன்னீங்க. அதை அதுக்கப்புறம் ஒரு கதையும் சொல்லலை,
ஆமா, அது ஏன் ஏன் போகலன்றது உங்களுக்கு
அது தெரியல, அதெல்லாம் தேவையில்ல. அப்போ நான் இப்போ போகணும். இப்போ நான் போகணும். இன்றைக்கு புக் பண்ணிட்டேன். விரும்ப நான் என் ஃபோனில் இருக்க டிக்கெட் நான் காட்டுறேன். இப்போ பார்த்துட்டு இப்போ என்ன வேலை என்னன்னு
என்ன திடீர்னு சொ இந்த மாதிரி சொல்றீங்க?
யாருக்கு
ராஜ்குமார்
ராஜ்குமார் கால் அடிச்சு என்ன செய்ய போறீங்க? ராஜ்குமார் ஆல்ரெடி I told அவர்கிட்ட.
என்ன
அவங்க இப்போ உங்கள் அம்மா வருவா, இப்போ இப்போ வந்து உங்களோட நிப்பாவோ அம்மா இல்லை, இப்போ தான் சொல்ல போகிறோம் கால் எடுத்து.
எங்க அம்மாவுக்கும் தெரியுமா?
டூ வீக்ஸ் வந்து
அது என்ன நம்ம அப்படியே நீங்க மட்டும் தனியா போறது?
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எஸ் அவசரமாக போக வேண்டியது.
ஆ அப்படியே போகணும்.
இப்போ என்ன உங்களுக்கு லீவ் எடுக்கலான்னு சொன்னீங்க அப்போ இருந்து அது ரெக்கார்ட் பண்ண தான் போகணும், பண்ண தான் மக்களுக்கு தெரியும் நான் ஸ்ரீலங்கா வர போகிறேன் அப்படின்னு சொல்லி.
என்ன அவசரம்? இது எதுக்கு ரெக்கார்ட் வேற பண்றீங்க?
ஓகே மக்களே, இப்போ நான் வந்து வெளிக்கிட்டேன்னு இப்போ நீ கொஞ்சம் இந்த பெர்ஃப்யூம் அடித்து அது அடித்து இந்த இதுகளெல்லாம் எடுக்கணும். வாங்க என்னோட ஏதோ சொல்லி கொண்டிருக்கேன் ஸ்ரீலங்கா போக போகிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த இந்த மட்டுக்கு இந்த மட்டுக்கு பெரிய கப்பில் ம் பால் குடிக்க போகிறான். ஐயோ கடவுளே, ஏதோ பண்ணட்டும். ஓகே காய்ஸ், இப்போ வந்து
என்ன அப்படி என்னை விட்டுட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஒரு இதுல இருக்கீங்க எப்ப பார்த்தாலும். ஆ எப்ப பார்த்தாலும்
இந்த பாஸ்போர்ட் போதும் நினைக்கிறேன். இதுக்கு ஐயோ வாட்சை மறந்துட்டேன், வாட்சை மறந்துட்டேன்.
அது என்ன அப்படி ஒரு ஆனந்தம்?
ம்
வாட்ச் என்ன நீ, அதாவது ரெண்டு மணி நேரத்துல ஃப்ளைட்டு அப்படின்னா இப்பதான் சொல்லு. காலையிலேருந்து சமைக்க சமைச்சோ சாப்பிட்டோ எல்லாமே பண்ணோம், அப்போ கூட ஒரு வார்த்தை சொல்லலை.
ஓ சாரி, இதையும் மறந்துட்டேன். முக்கியமானது இது வேணும். ஓகே, இப்போ வாரீங்களா?
ஹலோ. ஆ ஆமா, இவன் வந்து இவர் வந்து ஏதோ வந்து ஸ்ரீலங்கா போறேன்னு உங்ககிட்ட சொன்னாரா?
அவங்க நான் எனக்கு சொல்கிறேன்னா
எதுக்கு இப்ப சடனா கிளம்பி ஸ்ரீலங்கா போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு எத்தனை நாள்?
ரெண்டு இல்லை டூ வீக்ஸ்.
ஆ டூ வீக்ஸ்க்கு இந்த லக்கேஜ் வைங்க, நீங்க நீங்க வைங்க. டூ வீக்ஸ்க்கு இந்த லக்கேஜ் போதுமா? ஆ
நான் வேணாம்னு சொன்னேன். டீ டீயை தந்திருக்கா, பரவாயில்லையா டீ, இந்த டீயை குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ரெண்டு கிழமை இப்போ தானே டீ குடிக்க வரும், அதால் பால் போட்டு டீயை குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி வச்சிருக்கிறாவோ. நான் வலிக்கிட்டேன் இப்போ. ஓகே, எல்லாம் முடிஞ்சிட்டேன், வலிக்கிட்டேன். பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்தாச்சு. This is my passport, எல்லாம் எடுத்துட்டேன். டீயை குடித்தேன்.
விசா காப்பி யார்கிட்ட இருக்குன்னு தெரியுமா?
வீசா என்னட்ட இருக்குது? நீங்கள் அனுப்பிட்டீங்க வீசா?
நான் டெலீட் பண்ணிட்டேன், டெலீட் டு ஆல்.
இல்லை, என்னட்ட இருக்குது, நான் வச்சுருக்கேன், என் ஃபோனில் இருக்குது.
அது எப்படி இல்லைங்கோ விட் ஒரு ஒய்ஃப்னு இருந்தால் அவங்கள உடனே உடனே விட்டுட்டு போகணும் அப்படின்லாம் தோணுது உங்களுக்குலாம்?
சி என்னன்னு சொன்னால் தைப்பொங்கலுக்கு வந்து அங்கே தான் கொண்டாடுறேன்னு சொன்னது.
அது என்ன ரீசன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே, தைப்பொங்கலுக்கு அங்கே தான் கொண்டாடுறேன்னு சொன்னது. அப்போ இப்போ இழுத்துட்டு இப்போ தைப்பொங்கல் முடிஞ்சுது, நான் வலிக்கிறேன். நீங்கள் அப்படி விருப்பம்னு சொன்னால் நான் அங்கே போயிட்டு உங்களை டிக்கெட்டை போடுறேன், நீங்கள் வாங்க. ஓகே
நீங்கள் போட வேணாம், நானே போட்டு
சரி, ஃபைன், வெரி குட்.
சரி கிளம்புங்க, டாக்ஸி புக் பண்ணுறேன்.
ஆ டீயை குடிச்சிட்டேன்னா கொஞ்சம் அவரை விட்டுடுங்க வந்து, நீங்கள் நீங்களே கொண்டு விட்டுட்டு வாங்க ஏர்போர்ட்டில்.
அவ்வளோதான்.
இந்த பிளான் தான். காலையில எழுந்து குளிச்சுட்டு கிளம்புனது எல்லாம் பிளான் தான்.
எஸ்,
சமைச்சு கொடுத்துட்டு போயிடுவோம். லாஸ்டா மாசி குழம்பு வச்சு கொடுத்துட்டு போயிடுவோம்.
மாசி முட்டை.
முட்டையும்.
ம் மேடம், என்ன மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியா மாறி என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ம்
மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியா மாறி கடும் இதாக இருக்கீங்க, என்ன பிரச்சனை?
ம் அதான் கிளம்புறேன்றீங்களா? அப்புறம்
உங்களை விட்டுட்டு போயிலுமாடாப்பா? நான் போகலடாப்பா உண்மையாகவே. இது சும்மா சும்மா ஒரு டெஸ்டிங்குக்காக வேண்டி தான் பண்ணி பார்த்தது.
நான் எடுத்துட்டு போய் விட்டுருவேன். நான் எடுத்துட்டு போய் விட்டுருவேன்.
இல்லை இல்லை, ஒரு டெஸ்டிங்குக்காக வேண்டி தான் இப்போ பண்ணது. இப்போ நீ உங்களோட தான் போக போகிறோம். இப்போ உங்களோட நான் போகணும். எங்கே போகிறோம்? மலேசியாவுக்கா போகிறோம் நாம?
இல்லை, தெருவோரம் எங்கேயாவது போயிட்டு வரணும்.
ஆ ஓகே ஓகே. என்ன சொல்கிறீங்க?
அப்படி ஸ்ரீலங்கா போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி போகணும்னு சொல்லுங்க.
Okay,
நான் டிக்கெட் புக் பண்ணி உங்க அம்மாக்கு கிட்ட போய் பாருங்க. ஒன் மந்த் கூட இருங்க, அது பிரச்சனை கிடையாது. பட் நான் சொல்லாம கொள்ளாம உடனே கிளம்பி போகணும் அப்படின்னா
wow, thank you very much. One month இருக்கிறதுக்கு எனக்கு பெர்மிஷன் தந்திருக்கிறாள். ஸோ நான் இப்போ வெகு சீக்கிரம் வெகு விரைவில் வந்து நான் ஸ்ரீலங்காவுக்கு வாரன். சந்திப்போம், எல்லாரையும் சந்திக்கிறோம்.
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் நான் சொல்லவா?
ஆ என்ன சர்ப்ரைஸ் சொல்லுங்க சொல்லுங்க என்னண்டு?
நீங்க என்ன புரிஞ்சு வச்சுக்கிட்டது அவ்வளவுதான். சரி, நான் உங்களை காமிக்கிறேன் பாருங்க. புருஷனை பொண்டா புரிஞ்சு வச்சுக்கிறது தான் உண்மையான பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க.
Yes, that's correct. Okay.
நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். என்னன்னு கொடுத்தேன்?
ம் தைப்பொங்கல் அன்றைக்கு அங்கே நிற்பாங்கன்னு சொல்லி.
ஆனா நம்மளால அது போக முடியல.
ம்
because ஏதோ நம்மளுக்கு இஷ்யூ, அதனால போக.
மெயிலெல்லாம் பார்க்குறீங்க, என்ன என்னன்னு சொன்னால் தானே தெரியும் எனக்கு.
இது என்னன்னு பாருங்க.
SpiceJet booking P N R Sukumar Chennai to Colombo.
ம் அவ்வளோதான்.
உண்மையா வாயு எண்பத்தஞ்சு நூற்றி எழுபத்தி நாலு.
அதான் அவ்வளோதான். நீங்க என்ன புரிஞ்சு வச்சுக்கிட்டு.
சரி மக்களே, நாங்கள் அந்த டேட்டில் வந்து சேர்றோம். இப்போ இன்றைக்கு நான் இதில் பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வெளிக்கிட்டதெல்லாம் வந்து இன்றைக்கு இதை காட்டியிருக்காவோ இல்லைன்னா எனக்கு இதை காட்டியிருக்க மாட்டாவோ.
ஸோ ஆல்ரெடி வந்து
சரியோ?
இவருக்கு Surprise பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து பொங்கலுக்கு போக முடியல அப்படின்ட்டு நான் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி ஓகே இவரை இந்த மந்த்து கூட்டிட்டு போகணும்னு நான் டிக்கெட் போட்டு வச்சுட்டேன்.
It's okay. சரி, ஓகே ஓகே.
போட்டு
இதுக்காண்டி இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன வாங்கி தரேன்? நீங்கள் நிறைய நாளாக கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கணும் பண்ணீங்க, அதோட செருப்பும் கேட்டீங்க என்கிட்ட. சரி ஓகே, வாங்க அதை போய் வாங்கிட்டு வருவோம். ஓகே மக்களே, இதுக்காண்டி நான் இந்த இதை பண்ணி முடிக்கிறேன்.
நைட் அடி காமிக்கலையா?
கா சொல்லிட்டேன். ஓகே ஓகே காய்ஸ், இப்போ வாங்க நம்ம.
அதான் அதான் நீங்க என்ன புரிஞ்சு வச்சுக்கிட்டது பார்த்துக்கோங்க. அதுக்கு ஒரு Prank வேற.
ஓகே ரெடி, நாங்கள் இப்போ போக போகிறோம்.
எப்பா கடவுளே.
ஓகே,
சீக்கிரமா வந்து ஸ்ரீலங்கால உங்களை மீட் பண்றோம்.
மீட் பண்ணுறோம்.
ஆஹ் அது வந்து பொங்கலுக்கு நான் வாக்குறுதி கொடுத்தேன். நிறைய பேர் என்னோட பொங்கல் போஸ்ட்லேயே கேட்டிருந்தீங்க, பொங்கலுக்கு வரேன்னு சொன்னீங்களே ஏன் வரல வரலன்னு. ஸோ அதுக்காக ஒரு ஆன்சர்.
அதான் இப்போ வர போகிறோம்,
கண்டிப்பா சீக்கிரமா ஆஹ் கொழும்புல மீட் பண்றோம்.
மீட் பண்ணுறோம்.
பாய்.
பாய்.